போட்டித் தேர்வுக்கான பொதுத்தமிழ்ல 80 கேள்விகள் பார்த்தோம். இன்னைக்கு ஒரு 20 கேள்விகள், இதோட 100 கேள்விகள் முடியுது. செங்குட்டுவன் தங்கம் வாங்குவித்தான் எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. செங்குட்டுவன் தங்கம் வாங்கி வித்தான், வாங்குவித்தான், அவன் வாங்கல, என்ன பண்ணியிருக்கேன்? செங்குட்டுவன் தங்கம் வாங்க வச்சிருக்கேன் இன்னொருத்தர். அப்ப இது வந்து பிறவினை, மற்றவர்களை வாங்க வைத்தல். அத செங்குட்டுவன் தங்கம் வாங்கினான் அப்படின்னா அது வந்து தன்வினை வாக்கியம். ஏன்னா அவனே வாங்கின. இப்ப அவன் வாங்கல, அவன் என்ன பண்ணியிருக்கேன்? தங்கம் வாங்குவித்தான், அடுத்தவர்களை வாங்க வைத்திருக்கிறான். அதனால இது வந்து பிறவினை வாக்கியம். இதுக்கு ஆப்ஷன் சி தான் இதுக்கு ஆன்சர். மன்னர்கள் பாவலரையும் நாவலரையும் பொன்னும் துகிலும் கொடுத்து போற்றினர் எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. இது வந்து ஒரு செய்தி வாக்கியம். ஏன்னா இது வந்து ஒரு கலவை வாக்கியம் இல்ல. கலவை வாக்கியம்னா கொடுத்ததால், கொடுத்து அந்த மாதிரி, கொடுத்ததால் அந்த மாதிரி வரும். இது வந்து என்னன்னா தொடர் வாக்கியம்னா தனித்தனி வாக்கியம் வரும். மன்னர்கள் பாவலரையும் நாவலரையும் போற்றினார், அவர்களுக்கு பொன்னும் துகிலும் கொடுத்தனர், இந்த மாதிரி தனித்தனியா வரும். அப்படி வரல. அதனால இது சாதாரண ஒரு செய்தியை சொல்றதுனால இது வந்து ஒரு செய்தி வாக்கியம். அதுதான் இங்க ஆப்டா இருக்கும். தொடர் வாக்கியம் இல்லை, இது கலவை வாக்கியமும் இல்லை, இது உடன்பாட்டு வாக்கியம் சொல்ல முடியாது. இது வந்து செய்தி வாக்கியம். மன்னர்கள் பாவலரையும் நாவலரையும் பொன்னும் துகிலும் கொடுத்து போற்றினர் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்றதுனால இது வந்து செய்தி வாக்கியம். நீருக்கு அழுத்தம் உண்டு எவ்வகை வாக்கியம்? நீருக்கு அழுத்தம் உண்டு அப்படிங்கிறது வந்து நிச்சயமா ஒரு வினா வாக்கியம் கிடையாது, கொஸ்டின் கேட்கல. கட்டளை வாக்கியம்னா இதை செய் அதை செய்ன்னு ஒரு ஆர்டர் பண்றது, ஏவல் பண்றது, அதுவும் இல்லை. அப்ப இது தனி வாக்கியமாவோ செய்தி வாக்கியமாவோ இருக்கு. இது ரெண்டுக்குமே சான்ஸ் இருக்கு. இதை தனி வாக்கியம்னு சொல்லலாம், இதை செய்தி வாக்கியம்னு சொல்லலாம். நீருக்கு அழுத்தம் உண்டு அப்படிங்கிற ஒரு செய்தியை தெரிவிக்கிற வாக்கியமாவும் இருக்கு. இது ஒரே ஒரு பயனிலையை கொண்டு முடிகிறதுனால இது தனி வாக்கியம்னு நம்ம சொல்லலாம். ரெண்டு மூணு பயனிலை கொண்டு முடிஞ்சாதான் அது தொடர் வாக்கியம். இது ஒரே பயனிலையை கொண்டு முடிகிறதுனால இது தனி வாக்கியம்னு நம்ம சொல்லலாம், இதை செய்தி வாக்கியம்னு நம்ம சொல்லலாம். நேற்று பெருமழை பெய்ததால் ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. இந்த வந்துருச்சு. இது வந்து கலவை வாக்கியம், காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ். சொன்னேன், நேற்று பெருமழை பெய்ததால், பெய்ததால் அப்படிங்கிற வார்த்தை வருதா, அதனால இது வந்து கலவை வாக்கியம். நேற்று பெருமழை பெய்ததால் அப்படின்னு வந்ததுனால, பெய்ததால் அப்படின்னு வருது இல்ல, இந்த ஆள் வருது இல்லையா, அதனால இது வந்து கலவை வாக்கியம். அடுத்து நாள்தோறும் நல்ல செயல்களை செய், செய் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை. நாள்தோறும் நல்ல செயல்களை செய், ஒரு ஆர்டர் போடுறாங்க பாருங்க, அதனால இது வந்து கட்டளை வாக்கியம்.
புரியுதா? அதாவது செங்குட்டுவன் தங்கம் வாங்குவித்தான், அவனே வாங்கினா அது தன்வினை வாக்கியம். இது மற்றவர்களை வாங்க வைத்ததால் இது வந்து பிறவினை வாக்கியம். மன்னர்கள் பாவலரையும் நாவலரையும் பொன்னும் துகிலும் கொடுத்து போற்றினர் அப்படின்னு சாதாரணமா ஒரு செய்தியை சொல்றதுனால இது செய்தி வாக்கியம். நீருக்கு அழுத்தம் உண்டு அப்படிங்கிறது தனி வாக்கியமாகவும் இருக்கலாம், செய்தி வாக்கியமாகவும் இருக்கலாம். நேற்று பெருமழை பெய்ததால் ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது அப்படின்னு வந்ததுனால இது வந்து கலவை வாக்கியம். நாள்தோறும் நல்ல செயல்களை செய் அப்படின்னு சொன்னா இது வந்து கட்டளை வாக்கியம். இப்ப கீழே ஒரு 4 வாக்கியம் கொடுத்திருக்கு. இதுல தன்வினை வாக்கியத்தை கண்டறியணும். தன்வினை, தன்வினைனா தானே செய்யறது. கயல்விழி திருக்குறளை பயிலப்பட்டது, கயல்விழி திருக்குறள் பயின்றாள், கயல்விழியே திருக்குறள் பயின்றாள், கயல்விழியால் திருக்குறள் பயிற்றுவிக்கப்பட்டது. இது வந்து செயப்பாட்டு வினை. கயல்விழி திருக்குறளை பயில்வித்தாள், இது வந்து பிறவினை. அதனால இதுல நம்மளுடைய இது வந்து என்னன்னா தன்வினை. கயல்விழியே அவளே திருக்குறள் படிக்கிறா பாத்தீங்களா, இதுதான் வந்து தன்வினை. கயல்விழி திருக்குறள் பயின்றாள். இதுல மோஸ்ட் ஆப்டான விடை என்னன்னு நம்ம பார்க்கணும். கயல்விழி திருக்குறள் பயின்றாள், அவளே படிச்சா, அதனால இது வந்து தன்வினை. செய்வினை சொற்றொடரை கண்டறிக. இளமை விருந்து திருவிக்க அவர்களால் இயற்றப்பட்டது. பட்டதுன்னு வந்தா அது வந்து செயப்பாட்டு வினை. செயப்பாட்டு வினைனாலே இந்த பட்டது அந்த மாதிரி வரும். திருவிக்க இளமை விருந்தை இயற்றினார், அவரே இயற்றினார் இல்லையா, அதனால அது வந்து செய்வினை. இதுதான் வந்து செய்வினை. இயற்றினார் இளமை விருந்தை திருவிக்காங்கிறது ஒரு வாக்கியமே கிடையாது. இளமை விருந்து திருவிக்க இயற்றுவித்தார் அப்படிங்கிறது பிறவினை. அதனால திருவிக்க இளமை விருந்தை இயற்றினார் அப்படின்னு சொன்னா அது வந்து செய்வினை. அவர் செய்த வினையை சொல்றதுனால இது வந்து செய்வினை. செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிய. செயப்பாட்டு வினை அப்படின்னாலே இந்த பட்ட, பட்டார், பட்டது அந்த மாதிரி வரும். அப்ப சேக்கிழார் சோழனால் வரவேற்கப்பட்டார், பாசிவ் வாய்ஸ் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா இங்கிலீஷ்ல, அதுதான் வந்து செயப்பாட்டு வினை. சேக்கிழாரை சோழன் வரவேற்றான் அப்படிங்கிறதெல்லாம் செய்வினை. இது மூணுமே செய்வினை. வரவேற்கப்பட்டான் பை அப்படின்னு சொல்லுவோம், பை சேக்கிழார், அந்த மாதிரி பை அப்படின்னு இங்கிலீஷ்ல பாசிவ் வாய்ஸா படிக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் செயப்பாட்டு வினை. ஆக்டிவ் வாய்ஸா படிக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் வந்து செய்வினை. வகுப்பை மாணவர்கள் தூய்மை செய்தனர், இது வந்து இருக்கலாம் என்ன, சரியா? வகுப்பு மாணவர்களால் தூய்மை செய்யப்பட்டது, இது வந்து செயப்பாட்டு வினை. ஒரு சான்ஸ் இது இருக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம எது வந்து ஆப்டா இருக்குன்னு நம்ம முடிவு பண்ணணும். இது வந்து செயப்பாட்டு வினை, அதனால இது செய்வினை கிடையாது. தூய்மை மாணவர்கள் செய்தனர் வகுப்பை, இது ஒரு வாக்கியமே கிடையாது, அதனால இது ரெண்டையும் விட்டுறணும். மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர், இதுதான் வந்து சரியானது. ஏன்னா முதல்ல எழுவாய் வந்துடணும். மாணவர்கள்னு அவர்கள் எதனை தூய்மை செய்தனர், வகுப்பை தூய்மை செய்தனர். இது ரெண்டுமே செய்வினை தான். ஆனா முறையான வாக்கியம் எதுன்னு பார்த்தா மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர் தான் முறையான வாக்கியம். வகுப்பை மாணவர்கள் தூய்மை செய்தனர்னு சொல்லக்கூடாது. எழுவாய் முதல்ல வந்து மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர் அப்படி சொல்லணும். உடும்பு பிடி போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. உடும்பு பிடி போல அப்படின்னா பிடிவாதமா இருக்கும் பாத்தீங்களா, அதையும் சொல்லலாம். ஆனா பிடிவாதத்தை காட்டிலும் பிடிவாதம் பிடிச்சவங்க கூட விட்டுருவாங்க. ஆனா அந்த கடும்வாதம் பண்றவங்க விடவே மாட்டாங்க. அதனால இதுக்கு ரெண்டு ஆப்ஷன் சொல்லலாம். ஒண்ணு வந்து உடும்பு பிடி போலன்னா ஜென்ரலா பிடிவாதத்தை தான் குறிக்கும். அதுவே இன்னொரு ஆப்ஷன் கடும்வாதம்னா பிடிவாதத்தை காட்டிலும் ரொம்ப உடும்பு பிடி வந்து விடவே விடாது, அதனால அதை கடும்வாதம்னு சொல்லலாம். அதனால இதுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல உவமையால் விளக்க பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. எப்ப சொல்லுவோம் நம்ம கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போலன்னு? ஒரு நன்மை ஏற்பட்டு எதிர்பாராதவங்களை சந்திக்கும் போது அவங்க வந்துட்டாங்கன்னா நாங்க கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது போல வந்துட்டீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால இது நன்மை ஏற்படும் போது இந்த செய்தியை நம்ம சொல்லுவோம். அத்தி பூத்தாற் போல அப்படின்னா ஒரு வியப்பு. அதான் யாருமே வராதவங்க திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். அத்தி பூத்தாப்புல இருக்கு நீங்க வந்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால அத்தி பூத்தாற் போலன்னா ஒரு வியப்புல வராதவங்க வந்திருக்காங்களே அப்படின்னு ஒரு வியப்புல அத்தி பூத்தாற் போல, யாரும் செய்யாதவோ ஒரு காரியத்தை செய்யறாங்கன்னா அத்தி பூத்தாற் போல நடக்கும். ஏன்னா அத்தி வந்து எப்பாதான் பூக்கும், அந்த அத்தி பூத்தாற் போல நடக்கிறதுனால அது வந்து வியப்பு. குரங்கின் கையில் கிடைத்த கொல்லி போல, குரங்கு கையில் கிடைத்த பூமாலை போலன்னு சொல்லலாம். என்ன அது கையில எது கிடைச்சாலும் என்ன பண்ணிடும், அழிச்சிரும். அதனால இது வந்து அழிப்பது. குரங்கு கையில் கிடைத்த பூமாலை போலன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இந்த கொஸ்டின்ல வந்துட்டு குரங்கின் கையில் கிடைத்த கொல்லி போல, அழிக்கிற குரங்கோட செயல்களை கையில கிடைச்ச எதையுமே எல்லாத்தையும் அழிச்சு விட்டுரும். நகமும் சதையும் போல, நகமும் சதையும் போல அப்படின்னா ஒற்றுமையா இருக்குது. நகமும் சதையும் பிச்சு எடுக்க முடியாது. அது மாதிரி ரொம்ப ஒற்றுமையா இருக்கா இரு நண்பர்கள்னா அவர்கள் நகமும் சதையும் போல இருந்தனர் அந்த மாதிரி சொல்ற. அதனால உவமை வந்து இதுக்கு வந்து ஒற்றுமையா இருந்தா அவங்க நகமும் சதையும் போல இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். கல்லாமை வேண்டும் கடிய வருதலால் சீர்மோனையை கண்டறிக. சீர்மோனை, சீர்மோனைன்னு சொல்லும் போது ஒரு அடிதான் கொடுத்திருப்பாங்க. இதுல இது முதற் சீரு, இது ரெண்டாம் சீர், வேர்டு அப்படின்னு சொல்றோம்ல வேர்டு, இது மூணாம் சீர், இது ஒரு லைன் மட்டும் தான் கொடுத்திருப்பா. அடினா லைன், சீர்னா வேர்டு. வேர்டத்தை நம்ம வந்து என்ன சொல்லுவோம், சீர் அப்படின்னு சொல்லுவோம், வேர்ட் பை வேர்டு. அப்ப அந்த சீர்ல உள்ள மோனை, மோன்னு வருதுல, அப்ப முதல் எழுத்துன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மோனா முதல் எழுத்து, எதுகைனா இரண்டாம் எழுத்து. அந்த மாதிரி அந்த ரிலேட்டட் வார்த்தையை வச்சுக்கோங்க. மோனை அப்படின்னா முதல் எழுத்து, இங்க கே வருது, இங்க கே வருது. அப்ப இந்த கல்லாமை கடிய அப்படிங்கிறத என்னது இதனுடைய இது கல்லாமை கடிய அப்படிங்கிறத இதுக்கான ஆன்சர். கல்லாமை கடிய அப்படிங்கிறத இதுக்குள்ள ஆன்சர். இப்ப அடுத்ததுக்கு பார்ப்போம்.
வெந்தவனம் இந்தவனம், வெந்தவனம் இந்தவனம் ஒக்கில் ஒக்கும், வெந்தவனம் இந்தவனம் ஒக்கில் ஒக்கும் எதுகையை கண்டறிய. இதுவும் ஒரே ஒரு லைன் தான் இருக்கு, ஒரே ஒரு அடி தான் இருக்கு. அப்ப இது முதல் சீரு, இது ரெண்டாவது சீரு, இது மூணாவது சீரு, இது நாலாவது சீரு. இதுல பார்த்தா வெந்தவனம் இந்தவனம். எதுகைனா நான் என்ன சொன்னேன், ரெண்டாவது எழுத்து. எதுகைனா ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும், மோனைனா முதல் எழுத்தை பார்க்கணும். அப்ப இந்த எழுத்தை பார்க்கணும், வெந்தவனம் இந்தவனம். இங்கேயும் பாத்தீங்கன்னா ஒக்கில் ஒக்கும், இக்கு இக்கு இருக்கா, ஓ ஓ இருக்கா, ஆனா அது கேட்கல, மோனை கேட்கல, அவங்க வந்து எதுகை தான் கேட்டிருக்காங்க. அப்ப இதுவும் வெந்தவனம் இந்தவனமும் எதுகை தான், ஒக்கில் ஒக்குமும் எதுகை தான், எதுகை தான். அதனால நம்ம வந்து ரெண்டு ஆன்சர், இந்த மாதிரி சில இதுக்கு வந்து ரெண்டு ஆன்சர் வருது. ஒக்கில் ஒக்கும் வெந்தவனம் இந்தவனம் ரெண்டுமே ஆன்சர் சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், தேனினும் இனியன செந்தமிழ் மொழியே தென்னாடு விளங்குற திகழ்ந்தன் மொழியே அடியை வினை கண்டறிய. அடிக்கு வந்துட்டாங்க. அடின்னா நான் என்ன சொன்னேன், லைன். அடினா லைன்ஸ் எடுத்துக்கணும். இது ஒரு லைனு, இது லைன் 1, இது லைன் 2. வேர்டு எடுத்துக்க கூடாது. அடி அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா அடிங்கிறது எதை குறிக்கும்னா லைனை குறிக்கும். அடி இயைபு அப்படின்னா அந்த வரியோட கடைசி வார்த்தைகள் வந்து ஒரே மாதிரி முடியும் பாருங்க. மொழியே ஏ ஏன்னு முடியுது பாத்தீங்களா, இதுதான் இயல்பு. ஒரே வார்த்தையா இருக்கணும் கட்டாயம் இல்ல, இந்த கடைசி எழுத்து வந்து ஒரே எழுத்தா இருக்கும் ஏ ஏன்னு. அதனால இங்க வந்து அதுதான் வந்து உங்களுக்கு மொழியே மொழியேன்னு வருது பாத்தீங்களா, இதுதான் இதுக்கு ஆன்சர். அடி இயைபு அது. அடுத்து இதுவும் ரெண்டு லைன் கொடுத்துருக்கா பாருங்க. முதிரையும் சாமையும் வரகும் பொய்மணி குதிரை வாளியும் கலங்குவித்து குன்றன அப்படின்னு ரெண்டு வரி கொடுத்துட்டு அடி எதுகை. அடி எதுகைனா இந்த லைனுக்கு லைனுக்கு பார்க்கணும். சீர்னா வேர்டுக்கு வேர்டுக்கு பார்க்கணும், இதுனா லைனுக்கு லைனுக்கு லைன் பார்க்கணும். அப்ப இந்த லைன்ல வந்து இந்த லைன்ல இந்த தீயும் இந்த ரெண்டாவது எழுத்து எதுகைனா என்ன பார்க்கணும், ரெண்டாவது எழுத்து பார்க்கணும். எதுகைனா ரெண்டாவது எழுத்து பார்க்கணும். இந்த லைன்ல இந்த லைன்ல இதுதான் இருக்கு. வேர்டுக்கு வேர்டு பார்க்கணும். இதுல இல்ல, இதுல இல்ல, இதுலயும் இல்ல, இதுலயும் ரெண்டாவது எழுத்து ஈ இன்னுன்னு இருக்கு, அதனால இது வராது. இது ரே வி வராது, இது my you வராது. முதிரையும் குதிரையும் தான் இதுல வரும். அதனால இதுதான் ஆன்சர், முதிரையும் குதிரை வாளியும். நானிலம் பரப்பும் சோதி நாயக கடவுள் தம்மை. அப்ப இது ஒரு லைன், இது ஒரு லைன். இதுல அடி மோனைனா முதல் எழுத்து நா, இந்த நா நானிலம் நானிலம் அப்படின்னு. அப்ப நானிலமும் நாயகமும் தான் இதுல வந்து உங்களுக்கு இதுல வந்து முதல் எழுத்து பார்க்கணும். இதா இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து இந்த அடிக்கடி பார்க்கணும். மத்ததெல்லாம் ப க சோ தான் வருது, அதனால அது வராது. இந்த அடிக்கடி பார்த்து நான் நான் வருது பாத்தீங்களா, அதுதான் வந்து நமக்கு வந்து அடி மோனை. மோனை கேட்டிருக்கா, எதுகை கேட்டிருக்கா, நல்லா பார்த்துக்கணும். கொல்லிமலை எனக்கிளிய செல்லிமலை அம்மே, கொழுநனுக்கு காணிமலை பழனிமலை அம்மே, அடியை வினை கண்டறிக அப்படின்னு போட்டிருக்கு.
அடி எதுகைங்கிறது இந்த இடத்துல ஒரே மாதிரி வச்சுக்கினா நமக்கு ஈஸியா இருக்கும், அதுக்காக வச்சு. இப்ப அடி எதுகை கண்டுபிடிக்கன்னு போட்டிருக்கா. இப்ப வந்து அடி இயைபு. அடி இயைபுன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், இது ஒரு லைனு, இது ஒரு லைன் ஒண்ணு, இது ரெண்டாவது லைன். இதுல வந்து இந்த அடிக்கு இந்த அடிக்கு இறுதி எழுத்து மேமே, இதுல ஒன்னா வரணுங்கிறதுல மேமேன்னு வந்திருக்கு பாத்தீங்களா? அதனால இதுதான் வந்து அடி இயைபு. இயைபுனா அந்த அடியிலே கடைசி சீரோட கடைசி எழுத்து வந்து ஒரே மாதிரி வரும். அதனால இந்த அம்மே அம்மே தான் இதுக்கான ஆன்சர். இந்த மாதிரி இதோட இன்னைக்கு 100 முடிச்சிட்டோம் நம்ம. இப்ப ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம் எல்லாத்துக்கும் ஆன்சரை. செங்குட்டுவன் தங்கம் வாங்கி வைத்தான் எவ்வகை வாக்கியம்? பிறவினை. மன்னர்கள் பாவலரையும் நாவலரையும் பொன்னும் துகிலும் கொடுத்து போற்றினர் எவ்வகை வாக்கியம்? செய்தி வாக்கியம். நீருக்கு அழுத்தம் உண்டு எவ்வகை வாக்கியம்? தனி வாக்கியம் அல்லது செய்தி வாக்கியம். நேற்று பெருமழை பெய்ததால் ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது எவ்வகை வாக்கியம்? கலவை வாக்கியம். நாள்தோறும் நல்ல செயல்களை செய் எவ்வகை வாக்கியம்? கட்டளை வாக்கியம். தன்வினை வாக்கியத்தை கண்டறிக கயல்விழி திருக்குறள் பயின்றாள். செய்வினை சொற்றொடரை கண்டறிக திருவிக இளமை விருந்தை இயற்றினார். செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக சேக்கிழார் சோழனால் வரவேற்கப்பட்டார். செய்வினை சொற்றொடரை கண்டறிக மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர். உடும்பு பிடி போல உவமையால் விளக்கப்பெறும் பொருள் பிடிவாதம் அல்லது கடும்வாதம். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல உவமையால் விளக்கப்பெறும் பொருள் நன்மை. அத்தி பூத்தாற் போல உவமையால் விளக்கப்படும் பொருள் வியப்பு. குரங்கின் கையில் கிடைத்த கொல்லி போல உவமையால் பொருத்தம், உவமைக்கு பொருத்தமான பொருள் அழிப்பது. நகமும் சதையும் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருள் ஒற்றுமை. கல்லாமை வேண்டும் கடிய வருதலால் சீர்மோனை கல்லாமை கடிய. வெந்தவனம் இந்தவனம் ஒக்கில் ஒக்கும் எதுகையை கண்டறிக. வெந்தவனம் இந்தவனம் ஒரு செட்டு எதுகை, ஒக்கில் ஒக்குங்கிறது இன்னொரு செட்டு எதுகை. தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே தென்னாடு விளங்குற திகழ்ந்தென் மொழியே அடியை வினை கண்டறிக மொழியே மொழியே. முதிரையும் சாமையும் வரகும் பொய்மணி குதிரை வாளியும் களங்குவித்து குன்றன அடி எதுகையை கண்டுபிடிக்க முதிரையும் குதிரையும். நானிலம் பரப்பும் சோதி நாயக கடவுள் தம்மை அடி மோனையை சுட்டுக நானிலம் நாயகம். கொல்லிமலை எனக்கிளைய செல்லிமலை எனக்கிளைய செல்லிமலை அம்மே கொழுநனுக்கு காணிமலை பழனிமலை அம்மே அடியைபினை கண்டறிக அம்மே அம்மே. நன்றி. இன்னும் பார்ப்போம் அடுத்த கிளாஸ்.